நம்ம Om Sai Real Estate viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஊரடிக்காடாக இருக்கிற ஒரு 3.5 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். இந்த 3.5 ஏக்கர் தென்னந்தோப்பு பொறுத்தளவுக்கு அளவு வீசு கண்ணு மரம், போரு, ஃப்ரீ சர்வீஸ் எல்லாமே இருக்குங்க. நம்ம வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருக்கோம், பாருங்கள். டேரெக்டாக வந்து விசிட் பண்ணியும் பாருங்கள். உங்களுக்கு ஊரை ஒட்டி வேணும் அப்படின்னா உங்களுக்கு லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் கொஞ்சம் ஹை ரேஞ்சாக இருக்கும். ஆனால் ஊரை ஒட்டி இருக்கும் பொழுது என்றைக்குமே வந்து நல்ல ப்ரீமியமான மதிப்பு தான் இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு. டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க.
நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, எல்லா மரங்களுமே நம்ம வீடியோவில் தெரிகிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம லேண்டுக்கு வந்து சேருது. தனி தொட்டி வந்து உங்களுக்கு அமைஞ்சிருது, தனி போரு. தொட்டியில் பாருங்கள், போர்லேருந்து தண்ணீர் எடுத்து விட்டாங்கன்னா இந்த தொட்டி நிறைஞ்சிரும். தொட்டிலேருந்து தண்ணி எடுத்து விட்டாங்கன்னா எல்லா மரங்களுக்கும் பாயிற மாதிரி லேண்டு வந்து செட்டப் ஆகிருக்குது உங்களுக்கு. நம்ம லேண்டை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருப்போம். உங்களுக்கு கிட்டத்தட்ட ஊர்லேருந்து வர்ற ஒவ்வொரு ரோடுமே வந்து கனெக்ட் ஆகும். கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 to 5 road வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லா ரோடுகளுமே வந்து நம்ம லேண்டில் வந்து டச் ஆகுங்க. அந்தளவுக்கு வந்து மிக அருகில் வந்து இருக்குது, ஊரை ஒட்டியே வந்துடுது. ஊர்லேருந்து வர்றீங்க அப்படின்னா டேரெக்டாக நம்ம காட்டுக்குள்ளே வர்ற மாதிரி அமைஞ்சிருக்குது. நாட்டு தென்னை மரங்கள் கிட்டத்தட்ட வந்து 3.5 ஏக்கருக்கு நாட்டு தென்னை மரங்கள் போட்டிருக்காங்க, கல்டிவேட் பண்ணியிருக்காங்க. லேண்டை பொறுத்தளவுக்கு பாருங்கள், நல்லா க்ரீனிஷாக இருக்குது. Pollachi to Aliyar road, Aliyar area போகும்பொழுது உங்களுக்கு க்ரீனிஷை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. பட் ஆலியார் அப்படின்னா ரொம்ப ஆலியார்களாக இல்லைங்க. பொள்ளாச்சிக்கும் ஆலியாருக்கும் மிடில் இடைப்பட்டு சமத்தூர் ஏரியா, சமத்தூர் என்எம் சுங்கம் அந்த ஏரியாவில் தான் லொக்கேட் ஆயிருக்கு லேண்டு. லேண்டை பொறுத்தளவுக்கு நல்லாவே இருக்குங்க. பாருங்கள், வீடுகள்லாம் நிறைய தெரியும். லேண்டோட எண்டில் நம்ம லேண்டோடைய முடிவு வந்து பார்த்திங்கன்னா ஊருடைய ஆரம்பம், ஊரை ஒட்டியே லேண்டை வந்துடுது. நாளைக்கு சைட்டெல்லாம் போடலாம் கூட இப்போதைக்கு நீங்கள் வந்து நல்லா தோப்பாக வச்சுக்கலாம். பின்னும் பிறகு நீங்கள் சைட்டாக கன்வெர்ட் பண்ணுறனாலும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அந்த வீட்டுக்கு பக்கத்துலலாம் வந்து ரோடு இருக்குங்க. ரோடு வந்து ஒவ்வொரு ரோடுமே நம்ம லேண்டில் டச் ஆகுது. அது போக பிஏபி பாசனம் வந்து நம்ம லேண்டுக்கு அவைலபிளாக இருக்குது. நம்ம வாய்க்காலுடைய நம்மளுடைய லேண்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு புறம், அதாவது லேண்டுடைய தெம்பர சைடும் கிழவர சைடும் வந்து பார்த்துட்டிங்கன்னா வாய்க்கால், பிஏபி வாய்க்கால் நல்ல பெரிய வாய்க்காலுங்க போகுது. நீங்கள் டேரெக்டாக வந்து லேண்டை விசிட் பண்ணி பார்க்கும்பொழுது தெரியும். வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருக்க மாட்டோம். பட் டேரெக்டாக நீங்கள் விசிட் பண்ணும்பொழுது நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி போருக்கு சப் மோட்ருனாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்லா வாட்டர் சோர்ஸ் இல்லாமல் சப் மோட்ரு வைக்க முடியாது. வாட்டர் சோர்ஸ் இல்லாத இடத்துல கம்ப்ரஸர் வச்சுருப்பாங்க. இது சப் மோட்ருங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா காட்டை பராமரிக்கிறதுனால சூப்பரான காப்போடு வந்து லேண்ட் அமைஞ்சிருக்குது. பொள்ளாச்சி மெயின் ரோடுக்கும் பொள்ளாச்சி டு ஆலியார் மெயின் ஹைவே ரோட்லேருந்தும் கரெக்டாக ஒரு 1 to 1.5 kilometre வரலாமுங்க. ரொம்ப தூரம் கிடையாது. ஹைவேக்கு பக்கமெல்லாம் வேணும் நிறைய பேர் கேட்பீங்க. இப்போ ஏக்கர் வந்து உங்களுக்கு தள்ளி இருந்ததுன்னா என்ன ஆகும், ஒரு 70, 75, 80 ரேஞ்ச் போகுது. 60க்கும் இருக்குது ரொம்ப வந்து மண்ணு தரத்துலாம் இருந்தால். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா தாரோட பேஸு ஊரை ஒட்டி இருக்கிற காரணத்தினால விலை அப்படின்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா 1 crore கேட்குறாங்க. நெகோஷியபிள் தான், கம்மி பண்ணி பேசிக்கலாமுங்க. ஏன் 1C கேட்குறாங்கன்னா சைட்டெல்லாம் வந்து ஊரில் வந்து 3 lakhs 4 lakhs போயிட்டுருக்குது. இது வந்து தோப்பாகவும் இருக்குது, ஊரை ஒட்டி. நாளைக்கு நீங்கள் எப்போ உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு ஐடியா பண்ணிங்கன்னா உடனே நீங்கள் வந்து டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்ஸாக வந்து இந்த லேண்டை மாற்றிக்கலாம். டபுள் பர்பஸ் லேண்டை வந்து நீங்கள் வாங்குறீங்க. கம்பெனிஸ் கட்டுற மாதிரி இருந்தாலும் கட்டிக்கலாம். அந்த மாதிரி பர்பஸ் தென்னந்தோப்புக்கு நம்ம 1 crore சொல்ல கிடையாதுங்க.
எல்லா பர்பஸுக்கும் உகந்த மாதிரி இருக்கிற ஊரை ஒட்டி இருக்கிற காரணத்தினால மட்டுமே இந்த ரேட்டு. எல்லாமே செப்பரேட்டாகவும் வந்துடுது. போரு சர்வீஸ் எல்லாம் செப்பரேட்டாகவும் வந்துடுது. எல்லாத்துக்கும் ஒரு ரேட் இருக்குதுங்க. இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு ஏக்கருக்கு 1 C சொல்கிறாங்க. 3.5 ஏக்கருக்கு 3.5 கோடி ரூபா பட்ஜெட் வருது. இந்த பட்ஜெட்டில் பார்த்துட்டு இருக்கீங்க, முன்ன பின்ன பேசிக்கலாம்னா டேரெக்டாக வந்து லேண்டை விசிட் பண்ணி பாருங்கள்.